வணக்கம் இப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால ஒரு முப்பது நாற்பதாயிரம் ஃபாலோர்ஸ் தன்னை ஒரு உலகமாக அரசியல்வாதினு நினைச்சிட்டு இருக்காங்க இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன போஸ்ட் பண்ணாலும் ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் என்ன பண்ணிடறான் லைக் பண்ணிடுறான் அதை ஷேர் பண்ணிடறான் இப்போ எக்ஸாம்பிள் ஒரு கோயிலுக்கு போயிருந்தா அதையும் போட்டோ எடுத்து போடுறது உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் போய் பறந்துக்கிட்டாலும் அதையும் எடுத்து போட்டோ எடுத்து போடுறது அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் என்ன பண்ணிடறான் ஷேர் பண்ணிடறான் ஆனா உண்மை என்னன்னா இவனுடைய சொந்த பூத்துல இவன் சார்ந்த கட்சிக்கு ஒரு நூறு ஓட்டு கூட இவனால வாங்கி தர முடியாது இவனால சோசியல் மீடியால போஸ்ட் போட்டு ஐநூறு லைக் தான் வாங்க முடியும் இப்படி ஒரு தற்பொரு சந்த தற்கொரித்தனமான சிந்தனைகள் இருக்கவனுங்களில் நிறைய பேர் இருக்கிறாங்க அதுல தான் நம்ம நெல்சன் இந்த நெல்சன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை அண்ணா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கியிருக்கிறத ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்கான் அதுவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சுன்னா அவற்றை கொஸ்டின் கேட்கறான் அதுக்கு நம்ம அண்ணாமலை அண்ணாவை ரொம்ப தெளிவா விளக்கமும் கொடுத்துட்டாங்க இது ஒரு இயற்கை விவசாயம் பண்றதுக்காக பேங்க்ல லோன் போட்டு வாங்கின இடம் அப்படிங்கிற ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க இவன் போஸ்ட் பண்ணியிருக்க இடத்துக்கு பக்கிலேயே பாத்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு என்ன கேட்டிருக்காருன்னா இந்த இடம் இந்த ஊரே எண்பது கோடி ரூபாய் இருக்காத அவர் அண்ணாமலை எப்படி எண்பது கோடி ரூபாய்க்கு வாங்கினாருன்னு சொல்ற அப்படின்னு அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா அண்ணாமலை அவர்கள் இடம் வாங்கினதுக்காக அதுக்கு பக்கத்துலயே தேம்பிய கவர்மெண்ட் வந்து நாற்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு பிரிட்ஜ் வேற கட்டி கொடுத்துருக்கு அப்படின்னு அவன் அது அதுக்கு மேற்கொண்டு ஒரு பொய்யை வந்து சொல்லிடுறான் ஆக்சுவலா பிரிட்ஜ் இருக்கு இல்லைன்னு இல்லை ஆனா அது யாரு கட்டினா தெரியுங்களா ஏரிக்கி புரியலே கெட்டுனது இது மாதிரி தெளிவான சிந்தனைகள் எதுவுமே இல்லாமல் வாய்க்கு வந்ததை பெரிய பெரிய தலைவர்கள் மேலே இதை மாதிரி தான் பொய் குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே அண்ணாமலை அவர்கள் மீது இதை மாதிரி பொய்யான குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறதான் எங்களுடைய கருத்து நன்றி வணக்கம்